அட சீக்கிரம் ஆகட்டும், இன்னும் நிறைய இடத்துக்கு போகணும். சீக்கிரம் சீக்கிரம் போங்க. சீக்கிரம் வேலையை முடிங்க, இல்லைன்னா லாரியை தான் கூப்பிடணும்.
எவ்ளோ வேலை இருக்கு, கொஞ்ச நேரம் தூங்குனா நல்லா இருக்கும்ல.
நீ என்ன சொன்ன?
ஒன்னும் இல்லையே, நாங்க வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தூங்கலான்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
எறும்புங்கெல்லாம் இந்த மாதிரி அவங்க வேலைய வேகமா முடிச்சிட்டு இருந்தப்ப அவங்களுக்கு அங்க ஒரு சத்தம் கேட்டுச்சு.
அட, இது என்ன சத்தம்?
எனக்கு எப்படி தெரியும்? நானும் இங்கே உன் கூட தானே இருக்கேன். எனக்கு மட்டும் என்ன மேஜிக்கா தெரியும்? வா போய் பார்க்கலாம்.
அவங்க ரெண்டு பேரும் மெதுவா அந்த சத்தத்தை நோக்கி போனாங்க.
ஏதாவது பலாப்பழம் கிடைச்சதுன்னா அது இங்க ஓய்வெடுக்கிறவங்க மேல நம்ம வச்சிடலாம் என்ன?
<laughs>
அட அங்க பாரு. ஐயையோ, அங்க ஒரு தேனி மயங்கி விழுந்துருச்சு பாரு.
நம்ம இவனை டாக்டர் கிண்ணர் கிட்ட கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
அட, இவன் மயங்கல.
அப்படின்னா மயங்கினதுக்கு அப்புறமா தூக்கிட்டு போகலாம்.
ஓ, மயங்கிட்டான்.
சரி, இவனை உன் தலை மேல இப்ப தூக்கி வை.
அதுக்கு அவசியம் இல்ல.
அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்தே தூக்கிட்டு போலாம்.
நீ தலைய புடிச்சுக்கோ, நான் காலை புடிச்சுக்கிறேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் முடியாது. நான் இவனை இந்த பக்கம் புடிச்சுக்கிறேன், நீ அவனை அந்த பக்கம் புடிச்சுக்கோ.
எல்லார்கிட்டயும் இத சொல்லணும், நாம ரொம்ப பெரிய உதவிய செய்யறோம்.
அந்த தேனீய தூக்கிக்கிட்டு ரெண்டு பேருமே டாக்டர் கிட்ட வந்தாங்க. மரத்து மேல அமைதியா உட்கார்ந்துட்டு இருந்த தும்பி அது எல்லாத்தையும் கவனிச்சுது. ஓஹோ, அப்பாவி தேனிய அந்த எறும்புங்க மயங்க வச்சு கடத்திட்டு போயிட்டு இருக்காங்களா? என்ன பண்றேன்னு பாருங்க.
ஓ ஓ, இதெல்லாம் எப்படி நடந்தது? ஆ, ஓ, ஓ, இதெல்லாம் நடந்திருக்கவே கூடாது.
குருஜி, நீங்க இப்படி அங்க இங்கன்னு எதுக்கு நடந்துட்டு இருக்கீங்க?
ஆ? ஓ, ஆட சிஷ்யா, நான் உன்கிட்ட என்னன்னு சொல்றது? நடிச்சிட்டு இருந்த ஒரு எறும்புக்கு போலி அழுகையை நிறுத்துற மருந்தா கொடுத்தேன்.
அப்புறம்
அப்புறம் என்ன, அழுக நின்னுடுச்சு. ஆனா அவன் இப்ப சிரிக்க ஆரம்பிச்சிட்டான்.
எதுவா இருந்தா என்ன, அழுக நின்னுடுச்சுல்ல?
ஆ, அது நின்னுடுச்சு.
குருஜி, அங்க பாருங்க, ஒரு வாய்ப்பு தேடி வருது.
மழையா? அது வந்தா நமக்கு என்ன?
ஐயோ குருஜி, மேல இல்ல, கீழே பாருங்க.
நீ சரியாத்தான் சொன்ன சிஷ்யா.
அங்க பாருங்க குருஜி, அவங்க நடக்கவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நாம போய் அவங்களுக்கு உதவி செய்யலாமா?
வேண்டாம் வேண்டாம், அவங்க மெதுவா இங்கேயே வரட்டும்.
ஏன் அப்படி சொல்றீங்க குருஜி?
அப்பதான் எங்களை மாதிரி டாக்டர்ஸ் இன்டர்நேஷனல் கேள்வியை அவங்க கிட்ட கேட்க முடியும். புரியுதா?
அப்படி என்ன கேள்வி?
இவங்களை ஏன் தாமதமா இங்க கூட்டிட்டு வந்தீங்க? இந்த கேள்விதான். நீ சரியான முட்டாள்.
<laughs> எப்போ உங்க கூட இருக்க ஆரம்பிச்சேனோ அப்பையில இருந்து.
டாக்டர், இங்க பாருங்க, இவரு மயங்கி போயிட்டாரு.
இவரை இங்க கூட்டிட்டு வர்றதுக்கு ஏன் இவ்வளவு நேரம் தாமதிச்சீங்க?
இவர் கீழே இருந்தப்ப சுயநினைவுல தான் இருந்தாரு. நாங்க இவரு மயங்கி விழட்டும்னு காத்துக்கிட்டு இருந்தோம். பாத்தியா டாக்டர் எவ்வளவு பொறுமையா செக் பண்றாருன்னு?
ஆமா, இவரு ரொம்ப புகழ்பெற்ற டாக்டர்.
அதே சமயம் மத்த தேனீ கூட்டமும் அங்க வந்துச்சு.
அங்க பாரு, தேனி கூட்டமும் வந்துருச்சு.
நீங்க என் தம்பியை எதுக்காக கடத்துனீங்க?
இல்ல, நாங்க ஒன்னும் அவரை கடத்திட்டு வரல.
நீங்க தானே அவனை இங்க கூட்டிட்டு வந்தீங்க. தேனீ கூட்டத்துக்கும் அந்த எறும்புகளுக்கும் அங்க பெரிய சண்டையே ஆரம்பிச்சுது.
சாதாரண விஷயத்துக்கா இவ்வளவு சண்டை போட்டுக்கிறாங்க?
அட, இங்க என்ன நடக்குது? நான் பாக்குறதுன்னு கனவில்லையே.
இது கனவெல்லாம் இல்ல, நீ மயங்கி போனதுனாலதான் இங்க கலவரமே நடந்துகிட்டு இருக்க.
ஓ, அப்படின்னா நான் நடந்தது என்னன்னு சொல்லி இந்த சண்டையை நிறுத்தி ஆகணும்.
ஆமா, கண்டிப்பா நீ அதை செஞ்சே ஆகணும்.
அப்போ நான் செஞ்ச தப்பு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்ல?
இருந்தாலும் நீ எல்லாருக்கும் உண்மையை சொல்லித்தான் ஆகணும். அதுதான் சரியானது.
சரி, எல்லாரும் நிறுத்துங்க. வாவ், எவ்வளோ அமைதியா இருக்கு. என்ன ஆச்சுன்னா நான் கீழே விழுந்ததுனால மயங்கிட்டேன்.
அச்சச்சோ, மாட்டிக்கிட்டேன். முதல்ல இங்க இருந்து தப்பிக்கணும். இல்லன்னா இந்த தேனீக்கெல்லாம் சேர்ந்து என்ன கொத்திடுவாங்க.
பாத்தீங்களா அவர் என்ன சொன்னாருன்னு?
நாங்க பார்க்கல, ஆனா அவன் சொன்னது எங்களுக்கு கேட்டுச்சு. உண்மை தெரியாம உங்க கூட சண்டை போட்டதுக்கு எங்களை மன்னிச்சிருங்க. அந்த தேனீ உண்மைய சொன்னதுக்கு அப்புறம் மொத்த தேனீ கூட்டமும் தப்பா புரிஞ்சுகிட்டதுக்காக எறும்பு கூட்டத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு சந்தோஷமா பறந்து போனாங்க.
ஓ, இந்த பழைய டெக்னிக்கல் இப்பெல்லாம் வேலைக்கே ஆக மாட்டேங்குதுப்பா. முன்னாடியெல்லாம் எனக்கு நல்ல நல்ல முயலும் மானும் கிடைக்கும். அதெல்லாம் பொன்னான நாள். அட, குழிய வெட்ட போனா பூதம் கிளம்புன கதையா இருக்கு. பரவாயில்ல, இருக்கட்டும், எலிதானே. எலி சக்கரவள்ளி கிழங்கோட. இன்னைக்கு நமக்கு விருந்துதான்.
அங்கே நில்லு. யார் நீ? இது வரைக்கும் உன்னை இங்க நான் பார்த்ததே கிடையாதே.
அது வந்து
என்னது வந்து போய்? நான் கேட்டது உன் காதுலயே விழலையா?
என் காதுல விழுந்துச்சு.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நான் சாப்பிட போற உணவு கிட்ட நான் எதுக்கு பேரையும் இடத்தையும் கேட்கணும் சொல்லு?
நான் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் புத்தியை யூஸ் பண்ணுவேன். அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு நம்ம புத்தியை யூஸ் பண்ணா போதும். நான் அதை ஒரு தடவை சோதிச்சு பார்க்கணும். அதுவா நிறைய என்னோட நண்பர் கரடி எருமையோட வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
ஆ, கரடி எருமையா? இது என்ன உயிரினம்?
அவரு அப்படி ஒரு உயிரினம். அவர் உடம்பு கரடி மாதிரி இருக்குமா, அப்புறம் தலை எருமை மாதிரி இருக்கும். அப்புறம் அவருக்கு ரொம்ப பிடிச்ச உணவு நரியோட மாமிசம்.
ஆ, இது நம்ம கிட்ட சொல்றது உண்மையா? அது என்ன உயிரினம்?
ஒருவேளை நீங்க கரடி எருமைய பார்த்தது இல்லைன்னா என் கூட வாங்க நரி என்ன, போகும்போது நாம பாட்டு பாடிக்கிட்டே போகலாம்.
அது நான் உன் கூட வருவேன். என்னோட சொந்தக்காரர் ஒருத்தருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். இப்ப நான் அங்கதான் போய்கிட்டு இருக்கேன். நீ உன் வழியை பார்த்துட்டு போ. அட கொடுமையே, அதோட பேரை கேட்டதுமே எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. பேசாம நான் இங்கிருந்து ஓடிடுறேன்ப்பா.
எவ்வளவு நேரமா நான் இப்படியே உட்காந்துட்டு இருக்கிறது? ஒரு முயலாவது இந்த பக்கமா போக கூடாது? ரொம்ப பசிக்குது. இங்க உட்காந்துட்டு இருக்கிறதால எதுவும் ஆக போறதில்ல. சரி கிளம்பலாம். ஆஹா, ஒரு எலி, இது போதுமே.
என்ன இது? உனக்கு என்ன கண்ணு குருடா? யார் முன்னாடி வேணாலும் இப்படி வந்து குதிப்பியா?
என்ன உனக்கு என் அடையாளம் தெரியலையா? சின்ன சின்ன பிராணிகள்லாம் என்னை பார்த்ததும் எப்படி பயப்படுவாங்க தெரியுமா?
அப்படியா? ஆனா நான் என்னமோ உன்ன நல்ல புத்திசாலி, நல்ல ட்ரெஸ் போட்டிருக்க சின்ன பையன்ல நினைச்சேன்.
ச்சே, நான் அப்படி சொல்லலையே.
அப்புறம் வேற என்ன?
என்னமோ ஒண்ணுமே புரியாத மாதிரி பேசுற.
இவன் கொஞ்சம் முரட்டுத்தனமான ஆள் மாதிரி தெரியுதே. நான் அப்படி எச்சரிக்கையா இருந்தா இங்க இருந்து தப்பிச்சு போயிடலாம். ஓ அப்படியா? சரி சரி, அப்படின்னா நீங்க நல்ல மனுஷன். உங்களுக்கு என்ன வேணும்?
நான் உன்னை சாப்பிட விரும்புறேன்.
நான் என்னோட நண்பன் கரடி எருமைய பார்க்க போய்கிட்டு இருக்கேன்.
கரடி எருமையா?
கரடி மாதிரியான உடம்பு, எருமை மாதிரி தலை. அப்புறம் பறவைகள்னா அவருக்கு ரொம்ப பிடிச்ச உணவே. நீயும் என் கூட வரியா? நாம போகும்போது நல்ல நல்ல பாட்டை பாடிக்கிட்டே போகலாம். அப்புறம் என் நண்பன் உன்னை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவான். வா போலாம்.
நண்பா, எனக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு. இரும்பல் அப்புறம் ஜுரம் மாதிரியும் இருக்கு. நீ போ போ, நான் வரல.
முட்டாள், நான் இங்க யாருக்கிட்ட எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்பிடுறாங்க. ஓ, இது நீதானா?
அட, என்னது இது? என்ன பார்த்து நீ கொஞ்சம் கூட பயப்படவே இல்ல.
ஐயோ நான் பயந்துட்டேன். ஐயோ நான் பயந்து போயிட்டேன். நான் 2 தடவை பயந்துட்டேன். இன்னொரு தடவை பயப்பட்டுமா?
ஏய், நீ என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
ஐயோ இல்ல இல்ல, நான் பயந்துட்டேன். நான் ஏதாவது ஒண்ணு பண்ணி இதை இங்கிருந்து துரத்தி விடணுமே. ஹே, நீ என்ன அப்படியே பார்த்து என் அழக ரசிச்சுக்கிட்டு இருக்கியா?
நான் என்ன யோசிச்சேன்னா உன்னை அப்படியே சாப்பிடணும்னு நினைச்சேன்.
ஓஹோ, அப்படின்னா நீ கொஞ்ச நேரம் இங்க காத்துட்டு இருக்கணும்.
அது ஏன்?
ஏன்னா என்னுடைய நல்ல நண்பன் கரடி எருமை வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன் இல்லையா?
என்னது, கரடி எருமையா? யார் அது?
ஓ, அவரா? அவர் அந்த மாதிரி ஒரு உயிரினம். அவர் பார்க்கறதுக்கு கரடி மாதிரி இருப்பாரு, ஆனா எருமை மாதிரி தலை. அவருக்கு உன்ன மாதிரி எலும்பே இல்லாத உயிரினம் ரொம்ப பிடிக்கும்.
அது யாரு? அப்படி ஒரு மிருகம் இருக்கா என்ன?
அதனால தான் நானும் போய்கிட்டு இருக்கேன். நீங்களும் வரீங்களா? போகும்போது நாம நிறைய பாட்டு பாடிக்கிட்டே போகலாம்.
அது அது வந்து நண்பா, இன்னைக்கு வேண்டாம், இன்னைக்கு எதுவும் வேண்டாம், நீ போலாம்.
ஷபா கடவுளே, இப்ப நான் பாதுகாப்பு. நா, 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 நா. அட, இது யாரு? நான் யாரு? இது யாரு? நான் யாரு?
நீ ஒரு எலிதானே?
இப்ப இதுகிட்ட இருந்து நம்ம எப்படியாவது நம்ம உயிரை காப்பாத்திட்டு ஓடிடணும்.
நான் கேட்டதோ காதுல விழலையா?
நான் ஒரு எலிதான். ஆமா, உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன சொன்ன நீ? இது நாள் வரைக்கும் என்னை யாரும் அவமானப்படுத்தினதே கிடையாது.
இப்ப நீ ஏன் இப்படி பேசுறேன்னா, இதுக்கு முன்னாடி சக்திசாலியான ஒரு ஆளை பார்த்தது இல்ல.
அது சரி, இதான் விஷயமா?
அட பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும், அவசரப்படாத. நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? இந்த காட்டுல இருக்கிற மிருகங்கள் எல்லாமே என்னை பார்த்தாலே பயப்படுவாங்க தெரியுமா?
பொய் சொல்லாத, அத நிரூபிச்சு காட்டு.
ஓகே, என் பின்னாடியே வா, அப்பதான் நான் யாருன்னு உனக்கு நல்லா தெரியும்.
நீ ஏதோ சொல்ற, நானே பாக்குறேன்.
ஹேய்,
அட, எனக்கு உயிர் பிச்சை கொடு. என்ன நீ கொன்னுடாத, என்ன கொன்னுடாத, சரியா?
அப்படின்னா இது சொல்றது உண்மைதான் போல இருக்கு.
ஹேய்,
ஐயோ, இது சொன்னது உண்மையா?
இது ஒன்னும் சாதாரண மிருகம் இல்ல போல இருக்கு.
அட, இதுதான் அந்த எலி சொன்ன கரடி எருமை போல இருக்கு.
நான் ஒரு பாவப்பட்ட ஏழை கரடி. ஓ, என்ன மன்னிச்சிரு. சும்மா போய்கிட்டு இருந்த உன்னை நான் வம்புக்கு இழுத்துட்டேன். இப்போ உன் பலம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. தயவு செஞ்சு என்ன போக விடு.
ஆ சரி சரி, போனா போதுன்னு மன்னிக்கிறேன் போ. இதுக்கப்புறம் எப்பயும் என் முன்னாடி வந்துடாத, ஓடி போ. ஓடுறான் பாரு முட்டாள், ஓடுறான். நான் தப்பிச்சிட்டேன்.
தலவச்சுப்பாரா கிராம மக்களுக்கு நகரத்துக்கு போறதுக்கு காட்டு பாதையில போகணும்னா ரொம்ப தூரம் நடந்து போக வேண்டியது இருக்கும். அந்த பாதையில ரெண்டு திருடர்கள் ஜனங்க கிட்ட இருந்து கொள்ளையடிப்பாங்க.
<laughs> அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா என்னோட முதலாளியோட பேரையும் அதுல சேர்க்க சொல்லி சொல்லுவேன்.
எதுல? டீ கடை கணக்கு புத்தகத்திலையா? <laughs>
இல்லைங்க முதலாளி, பஞ்சதந்திர கதைங்கள்ல நீங்க தான் முதலாளி.
நீ ஏன் புது கதையை எழுதக்கூடாது? கரடி தந்திர கதைகள்னு என்னுடைய வீர சாகசங்களை பத்தி எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம்.
அப்ப நான் முதல் பத்தியில இப்படி எழுதட்டுமா? அதாவது நீ ஒரு புத்திசாலி, ரொம்ப தைரியமான கரடி, நீ ஒரே இடியில மான கீழே தள்ளிட்டேன்னு எழுதட்டா?
அட, நான் வந்து ஒரு தாக்குதல்ல கூட ஒரு மான கூட அடிச்சு நான் கொன்னது கிடையாதே.
அட இல்லப்பா, நான் சும்மா நீ ஒரு திறமசாலி தைரியமான நாயகன்னு நிரூபிக்க முயற்சி பண்றேன்ப்பா.
அப்படியா? அப்படின்னா சரி, ரொம்ப சரி. <laughs> அப்படின்னா நீ இப்படி கொஞ்சம் எழுதி பாரு. அதாவது மகாராஜா கரடி ஒரே தாக்குதல்ல சிங்கத்தை அடிச்சு நொறுக்கிட்டேன்னு எழுது. எப்படியும் நீ பொய் தானே எழுத போற, இன்னொரு பொய்யும் சேர்த்து எழுதிக்க. ஏன்? <laughs>
அது சரி, சிங்கமா உன்னோட ஆசை என்னமோ அதிகமா தான் இருக்கு, ஆனா அவசியம் இல்லை. ஏன்னா நாம சிங்கத்தோட விளையாடக்கூடாது. அப்படி ஒருவேளை அது தவறுதலா ராஜா சிங்கம் படிச்சிட்டாருன்னா நமக்கு அது ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும்பா.
அங்க பாரு, யாரோ வந்துட்டு இருக்காங்க.
ஐயா முதலாளி, நம்ம இங்கே இருப்போம். நம்ம அவங்க கிட்ட இருந்து எல்லாத்தையும் பறிச்சிடலாம்.
நான் ஒரு தாக்கு தாக்கி அவங்கள கீழே விழ வைக்கட்டுமா?
முதலாளி, இதை உங்களால மட்டும்தான் செய்ய முடியும். முதலாளியால மட்டும்தான் செய்யவே முடியும்.
கரடி!
கரடி என்ன கொல்றதுக்காக வருது.
ஐயோ கடவுளே, என்ன துரதிர்ஷ்டப்பா இது.
இது என்னது முதலாளி?
இது எல்லாமே மரம் கிளைகள் தான்.
என்ன கிளைகளா? எனது அன்பு முதலாளியே, இது கரும்பு.
என்ன இரும்பா?
அட இரும்பு இல்ல, கரும்பு. அப்புறம் உண்மையிலே இது ரொம்ப இனிப்பா இருக்கும்.
ஓஹோ, ஆஹா. அப்ப இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப சுவையா இருக்கும்னு சொல்லு.
கரும்பு விக்கிற ஒரு வயசான அம்மாவை பயம்புறுத்தி மொத்த கரும்பையும் அவங்க கிட்ட இருந்து திருடனதுக்கு அப்புறம் மாஸ்டர் கரடி அப்புறம் நரி அடுத்த நாள் வேட்டைக்காக பாதைய பாத்துட்டு இருந்தாங்க.
அட என்னுடைய நரி தம்பி, நேத்து மாதிரியே உனக்கு இரும்ப சாப்பிடணும்னு ஆசையா இருக்கா?
ஐயோ, இது என்ன ரொம்ப முட்டாத்தனமா இருக்காது. இரும்பு கிடையாது, கரும்பு. அது சரி, புத்தி தான் இல்ல, ஆனா சக்தி இருக்கு.
ஆமா, நீ என்ன சொன்ன?
இல்ல, அது வந்து நான் என்ன சொன்னேன்னா, நீங்க புத்திசாலி, அதாவது நீங்க ரொம்ப புத்திசாலி, அப்புறம் நீங்க ஒரு பிரம்மாண்டமான, நீங்க ஒரு நெருப்பு. நெருப்பு.
என்ன பீன்ஸா? அது என்ன பீன்ஸ்?
பீன்ஸ் இல்ல, நீங்க ஒரு நெருப்பு. ரொம்ப வேகமான ஆளு.
பாரு, அங்க யாரோ வராங்க.
முதலாளி, உள்ள குதிங்க.
உள்ள குதிக்கணுமா? நான் என்னோட கால் கையெல்லாம் உடைச்சிக்க மாட்டேன்.
அப்போ மெதுவா போய் அந்த ஆளை பிடிங்க.
ஓஹோ, ஜனங்க எல்லாரும் பேசிக்கிறாங்க, இங்க இருக்கிற மிருகங்கள் துன்பத்தை விளைவிக்குதான். இது என்ன? காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
அட கத்து கத்து, உன்னை காப்பாத்துறதுக்கு இங்க யாரும் வரப்போறது கிடையாது. நீ என்ன எவ்வளவுதான் கத்துவ?
நீ கொண்டு வந்த பொருள் எல்லாத்தையும் இங்கேயே விட்டுடு. அப்புறம் இங்கிருந்து எங்கேயாவது தூரமா ஓடிடு, போயிடு. ஆமா, இந்த காத்து தேனோட வாசனை எங்க இருந்து வருதுன்னு தெரியலையே.
முதலாளி, இந்த பானையில இருந்து தான் வருதுன்னு எனக்கு தோணுது.
எங்க நான் பாக்குறேன். வாவ், சுவையான தேன். வாவ், தேன் துளி, தேன் துளி, சுவையான தேன் துளி. ஹே ஹே ஹே.
முதலாளி, எனக்கும் கொஞ்சம் கொடுங்களேன்.
அப்புறம் இதே மாதிரி மத்தவங்க கிட்ட பொருளை திருடி மாஸ்டர் கரடி அப்புறம் நரியோட நாட்கள் ரொம்ப நல்லபடியா போயிட்டு இருந்தது. அப்பதான் ஒரு நாள்,
நரி தம்பி, இனி நாம மறைஞ்சிக்கிற இடத்த மாத்திடுவோமா? புதுசா மறையறதுக்கு புது இடத்த தேடி போவோம்.
அவசியம் இல்ல முதலாளி. நீங்க என் கூட இருக்கிற வரைக்கும் யாரும் நம்மள வேட்டையாட முடியாது. அதனால தானே நம்ம மறைஞ்சிருக்கிற இடத்த மாத்துறது கிடையாது.
நரி தம்பி, என்ன அங்க பாத்தியா? அங்க பாரு, யாரோ கையில ஏதோ எடுத்துக்கிட்டு இங்க வந்துகிட்டு இருக்காங்க.
முதலாளி, அந்த ஆளு கையில வச்சிருக்கிற சாக்கு பையில ஏதோ காட்டு தேன் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ, மறுபடியும் தேனா? இதே மாதிரி ஜனங்க தேனை கொண்டு வந்துட்டு இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
முதலாளியோட அதிர்ஷ்டம். நான் எப்பவும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது என்னன்னா, நம்மளோட இந்த பாதையில ஏதாவது ஒரு கோழி வந்தா நல்லா இருக்கும்.
இந்த நரியும் கரடியும் போற வழியில நிக்குதுங்களே, ஒருவேளை இதுங்க தான் வரவங்க போறவங்களெல்லாம் தொல்லை பண்ணுதுங்களா? அப்படின்னா நாம இதுங்கள சமாளிச்சாகணும்.
பாத்தீங்களா, அவன் ஓடிட்டான்.
அவன் ஓடி போகும்போது ஏதோ கீழே தவறி விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
சீக்கிரம் வாங்க, போய் என்னன்னு பாப்போம்.
ஆஹா, சுவையான தேன்.
தேனா? எங்க நான் பாக்குறேன். இதுதான் உண்மையான தேனு.
இது கொஞ்சம் வெயிட்டா இருக்கே. அப்படின்னா இது ஏதோ பெரிய தேனா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆஹா, என்ன ஒரு இனிப்பான தேன், என்ன ஒரு சுவையான தேன். ஆஹாஹாஹா. ஆ.
என்னது இது? என் கை இப்படி ஒட்டிக்குச்சு. இது என்ன தேனா இல்ல கோந்தா?
முதலாளி, நீங்க என்கிட்ட ஏன் இப்படி பொய்ய சொல்லிட்டு தேனை கொடுக்க மாட்டேங்கிறீங்க? எனக்கும் தேன் வேணும். இந்த தேனை குடிச்சிட்டு உங்களுக்கு போதை தலைக்கேறிடுச்சு, அதான் என்னையும் வேண்டான்னு சொல்றீங்க. விளையாடாதீங்க நண்பரே.
ஐயோ ஐயோ ஐயோ, நெஞ்சு அடைக்குது. ஐயோ, என்னால முடியலையே, நெஞ்சு அடைக்குது. ஐயோ.
மத்தவங்க கிட்ட இருந்த பொருட்களை திருடி நிம்மதியா காலத்தை ஓட்டிட்டு இருந்த அந்த நரியும் கரடியும் அன்னைக்கு ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க. மத்தவங்க கிட்ட நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரிதான் உங்களுக்கும் நடக்கும். கண்ணா குஞ்சி, நீ இறைய சாப்பிட்டுட்டு எங்க போயிட்டு இருக்க? ரொம்ப தூரம் எல்லாம் போக கூடாது.
அதே மாதிரி சாப்பிட்டுட்டு நான் தூரமா போயிட்டேன்னா அதுல என்ன இருக்கு? நான் தான் உங்க கண்ணுக்கு தெரியலல்ல.
அட அதுக்கு இல்ல, உனக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. அம்மான்றவ நாலா பக்கமும் உங்க மேல கவனத்தை வச்சிருப்பா.
எப்ப பார்த்தாலும் அம்மாவோட அட்வைஸ கேட்டு கேட்டு ரொம்ப போர் அடிச்சிருச்சு. வாழ்றதுக்கு சுதந்திரமே கிடையாது.
அப்படி ஏதாவது எங்களுக்கு ஆபத்து வந்ததுன்னா எங்களை நாங்களே காப்பாத்திக்க முடியும்.
இது எல்லாமே உங்களோட முட்டாள்தனம். எதிரிங்க உங்களை தூக்கிட்டு போறதுக்கு தயாரா இருப்பாங்க. நீங்க மட்டும் பெரியவங்க ஆயிட்டீங்கன்னா எங்க வேணாலும் போலாம், என்ன வேணா சாப்பிடலாம்.
என்ன நடந்தாலும் சரி, நாங்க இன்னைக்கு வயலுக்கு போய் விளையாடுவோம்.
அதெல்லாம் நடக்காது குழந்தைங்களா. நாங்க இல்லாம நீங்க எங்கேயும் போக கூடாது.
நாங்க போவோம் வயலுக்கு, நாங்க கண்டிப்பா போவோம். நீங்களாம் அங்க வர வேண்டிய அவசியம் இல்லம்மா.
நில்லுங்க பசங்களா, போகாதீங்க போகாதீங்க. யாரெல்லாம் அம்மாவோட பேச்சு கேட்க மாட்டீங்களோ, திமிரா நடந்துக்கிறீங்களோ, அனுபவத்தாலதான் கத்துப்பாங்க. வேற என்ன சொல்றது பசங்களா, அம்மாவோட பேச்ச கேட்கலன்னா அது ஆபத்துல தான் முடியும்.
நான் எதுவும் சொல்லல, அவ தான் சொன்னா.
வா, நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, பசங்களுக்கு எப்பவுமே துணையா இருக்கணும்னு.
அப்படி நாங்க சரியான நேரத்துக்கு வராம இருந்திருந்தா அந்த துஷ்ட கருடன் ஒரே நிமிஷத்துல.
நான் சொன்னதை கேட்காதாலதான் இப்படி ஆயிடுச்சு. அவங்க புகார் பண்றாங்க. அதாவது அவங்க அம்மா எப்பவுமே அவங்க பின்னாடி வராங்களா, அதனால இவங்க எல்லாருக்கும் தொந்தரவா இருக்கான்.
பசங்க எல்லாரும் இங்க வாங்க. அம்மா உங்களை கவனிச்சுக்கிறது கஷ்டப்படுத்துற மாதிரி அர்த்தம்னு யார் உங்களுக்கு சொன்னது சொல்லுங்க?
இவன் தான் சொன்னான்.
ஐயோ, நான் சொல்லல, அப்படின்னு சொன்னது இவன் தான்.
இப்பவாது உங்க எல்லாருக்கும் புரிஞ்சுதா? அதாவது அப்பா அம்மா கூட இல்லனா உங்களுக்கு என்ன ஆகும்னு?
நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். இனி அம்மா சொன்ன வார்த்தையை நாங்க மதிச்சு கேட்டுக்கிறோம்.
பசங்களா, சொல்ற பேச்ச கேட்கலனா இப்படிதான் ஆபத்து ஏற்படும். அதனால நீங்க அப்பா அம்மா சொல்றத நல்லபடியா கேட்கணும்.
அப்படி நடுவுல அந்த சேவலுங்க மட்டும் வராம இருந்ததுன்னா நான் அந்த கோழி குஞ்சுங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு பறந்திருப்பேன்.
மறுபடியும் அதே மாதிரி செய்யறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல. ஒன்னு புரிஞ்சிக்க, எது நடந்தாலும் அது நன்மைக்கு தான் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
சந்தோஷமா இருக்கணுமா? அந்த சேவலுங்கள்லாம் என் முதுகுல ஏறிக்கிட்டு என் தலைய கொத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. கோமன் மாஸ்டர், என்னால இந்த வலிய தாங்கிக்க முடியல.
<laughs> அந்த ரெண்டு பலமான சேவல்கள் அந்த கோழிங்களுக்கு முக்கியமான சக்தி. அதுங்க இருக்கிற வரைக்கும் அதுங்களோட குட்டி கோழிங்களை நீ தொட்டு கூட பார்க்க முடியாது, புரிஞ்சிக்க.
எனக்கு அதிர்ஷ்டமே கிடையாது. அப்புறம் இப்படியே போய்கிட்டு இருந்ததுன்னா நான் பட்னியா தான் சாகணும் போல இருக்கு.
அப்ப அந்த ரெண்டு சேவலுங்களுக்கு நடுவுல நீ சண்டைய மூட்டி விட்டேன்னாதான் நீ நினைக்கிற காரியத்தை உன்னால செய்ய முடியும்.
மாஸ்டர், அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை உருவாக்குறதுக்கு ஏதாவது வழி இருக்கா மாஸ்டர்?
<laughs> ஒரு வழி இருக்கு. இந்த கோமன் மாஸ்டர் உனக்கு எல்லாத்தையும் சொல்லித்தரேன்.
அங்க பாருங்க, கருட பறவை.
நேத்து ஒரு விஷயம் நடந்தது இல்ல, அதுல உனக்கு திருப்தி ஏற்படலையா?
நான் திருப்தியா தான் இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஒரே நாள்ல நல்லவன் ஆக்கிட்டீங்க. உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்க ரெண்டு பேருக்கும் மனமாற நன்றி சொல்றேன்.
உங்களுக்கு இது நல்லது தானே?
அது சரி, உங்க ரெண்டு பேர்ல யாரு லீடரு?
லீடரா? எங்களுக்குள்ள அந்த மாதிரி எதுவும் இல்ல.
ஜனங்களோட மனசுல யாராவது ஒரு ஆளு லீடரா இருக்கணும்ல. அப்படிப்பட்ட ஒரு லீடர் ரொம்ப பலசாலியா இருக்கணும். உங்க ரெண்டு பேருக்குள்ள யாருக்கு பலம் அதிகமா இருக்கோ அவங்க தான் லீடரா இருக்க முடியும். இப்ப எனக்கு சொல்லுங்க, உங்க ரெண்டு பேர்ல ரொம்ப சக்தி வாய்ந்தது யாருன்னு இப்ப எனக்கு சொல்லுங்க.
அங்கவலன் அங்கிள் தான் எல்லாத்தை விட பலசாலி.
அட இல்ல, தங்கவேல அங்கிள் தான் ரொம்பவே சக்திசாலி.
நாங்க ரெண்டு பேருமே சமமான சக்திசாலிங்க தான்.
ஏய், அந்த மாதிரி இருக்க வாய்ப்பே இல்ல. ஒரு கூட்டத்துல யாராவது ஒரு ஆள் எல்லாத்தை விட ரொம்ப புத்திசாலி, அப்புறம் ரொம்ப சக்திசாலியா இருப்பாங்க. பாத்தீங்களா? நீங்களே உங்க கூட்டத்துக்குள்ள ஒரு முடிவே இல்லாம இருக்கீங்க. இப்ப நீங்களே சொல்லுங்க, உங்கள சக்திசாலி யாரு?
சக்திசாலினா அது நான் தான்.
<laughs> நீயா? நிஜமாவா? அப்படி நீ விருப்பப்பட்டா ரெண்டு பேரும் போட்டி சண்டை வச்சுப்போம். அப்ப யாரு ரொம்ப சக்தியானவங்கன்னு தெரிஞ்சிடும்.
சரி வா, அதையும் பாத்துரலாம்.
ஆ ஆ, கொத்து கொத்து, அப்படித்தான் அப்படித்தான், அத கொத்து. நீ என்ன பாக்குற? அத கொத்து. ஆ, பறந்து பறந்து கொத்து. ஆ, அப்படித்தான் கொத்து, அவனை தோக்கடி.
சேவல்களோட அஜாக்கிரதனால அது அந்த கருட பறவையோட துஷ்ட எண்ணமே தெரியாம போயிடுச்சு. அதனால ரெண்டு சேவல்களுமே சண்டை போட்டுக்கிட்டாங்க. அவங்களுக்கும் மத்தவங்களுக்கும் அவங்க ரொம்ப ஆபத்தா மாறிட்டாங்க.
கொத்துங்க, நல்லா கொத்திக்கோங்க, கழுத்தை வெட்டிக்கோங்க, நல்லா கொத்திக்கோங்க. ஆ, ரொம்ப நல்லது. முதல்ல நான் அரை உயிரோட இருக்கிற அந்த வெள்ளனை தூக்கிட்டு போறேன். ஓ, இதெல்லாம் செய்யறது எவ்வளவு சுலபமான விஷயம். அந்த கோமன் மாஸ்டரோட புத்திசாலித்தனம் ஒர்க் அவுட் ஆயிருச்சே.